இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ராஜ்பார்க் ஹோட்டல்ஸ் நிறுவனம் மெர்சிலிஸ் என்னும் பெயரில் தனது ஐந்து நட்சத்திர உணவகத்தை அதிநவீன சொகுசு வசதிகளுடன் கோவையில் துவங்கியுள்ளது. தமிழகத்தின் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் பட்டியலில் கோவை முதலாவது இடத்தில் உள்ளது. பல முன்னணி நிறுவனங்கள் கோவையில் தங்களது வர்த்தக நிறுவனங்களை துவங்கி வருகின்றது. இதற்கு முக்கிய காரணமாக அமைந்து வருகின்ற நிலையில், இந்தியாவில் முன்னணி ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனமான ராஜ்பார்க் ஹோட்டல்ஸ் நிறுவனம் தனது மெர்சிலிஸ் ஹோட்டலை கோவை அவினாசி சாலையில் துவங்கியுள்ளது. நட்சத்திர அம்சங்களுடன் சுமார் 142 ஆடம்பர அறைகளுடன் அனைத்து வசதிகளுடன் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டுள்ள மெர்சலிஸ் உணவகம் குறித்து நிறுவனத்தின் முதன்மை இயக்குனர் சந்தீப் தேவராஜ், இயக்குனர் திவ்யா, பொது மேலாளர் மதுசூதனன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோவையின் முக்கிய பகுதியான அவினாசி சாலையில் விமான நிலையத்திற்கு அருகில் இந்த மெர்சிலிஸ் உணவகம் அமைந்துள்ளது. பல்வேறு அதிநவீன சொகுசு வசதிகளுடன் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் கோவையில் மெர்சலிஸ் உணவகத்தை திறப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். இங்கு நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் கூடிய அறைகள், விசாலமான பிரத்யேக சூட் அறைகள் சகல வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், ஒவ்வொரு அறைகளிலும் தனிப்பட்ட பணிகளுக்கென பிரத்யேக பர்னிச்சர் போன்ற நவீன வசதிகளையும் கொண்டுள்ளது என்றனர். மெர்சலிஸ் உணவக ஆடம்பரத்தின் அடையாளமாக கோவைக்கு வரும் பெரும் நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் எனவும் நம்பிக்கை தெரிவித்த அவர், ஒரே நேரத்தில் சுமார் 400க்கும் மேற்பட்ட கார்கள் நிறுத்துவதற்கு என கீழ் மற்றும் தரைத்தளத்தில் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக குடும்ப விழாக்கள் மற்றும் நிறுவனங்களின் பெரிய மற்றும் சிறிய நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏதுவாக 50இலிருந்து 1600 பேர் அமரக்கூடிய வகையில் 10 வகையான ஹால்கள் இருப்பதாகவும், உயர்தர வசதிகளுடன் கூடிய பஃபே உணவகம், ஆலக்காட் என ஐந்து வகையான உணவகங்களில் உலகளாவிய பல்வேறு வகையான சிக்னேச்சர் சிறப்புகளுடன் உணவுகள் பரிமாறப்படும் எனவும் தெரிவித்தனர். மேலும் உயர்ந்த தரத்திலான மதுக்கூடம், நவீன வசதிகளை கொண்ட உடற்பயிற்சி மையம், நீச்சல் குளம், கருத்தரங்க கூடம் போன்ற வசதிகளும் இருப்பதாக கூறிய அவர், கோவை மற்றும் கோவைக்கு வரும் விருந்தினர்களை வரவேற்க மெர்சிலிஸ் தயாராக இருப்பதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். Sandeep Devarajan, Executive Director, Raj Park Hotels. Third hotel in Coimbatore launch பண்ணுறதுக்கு we are very happy. 24 வருஷமாக இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹோட்டல் வந்து 2001 in Chennai we launched as Raj Park Chennai, and later இன்னொரு ஹோட்டல் வந்து திருப்பதியில் ராஜ்பார்க் திருப்பதின்னு இருக்கு. கோயம்புத்தூரில் we have opened hotel 2.5 kilometers from the airport.
And எங்கள்கிட்ட நிறையா 142 rooms and டோட்டலாக 58,500 ஸ்கொயர் ஃபீட் ஈவெண்ட் ஏரியா இருக்குது. டோட்டலாக 10 ஈவெண்ட் ஏரியா இருக்குது. Biggest event banquet hall in Coimbatore இருக்குது, 15,500 square feet. டோட்டலாக ரெண்டு பால் ரூம், ஆறு மீட்டிங் ரூம், ஒரு லான், அவுட்டோர் லான் அண்ட் ஒரு பூல் சைட் ஈவெண்ட் ஸ்பேஸ் இருக்குது. Apart from this, 142 rooms with 10 suites இருக்குது அண்ட் ஃபைவ் F&B restaurants இருக்குது. ஒரு மல்டி குசின் புஃபே ரெஸ்டாரண்ட், ஒரு கெஃபே, ரெண்டு ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட்ஸ், ஒரு ஏஷியன் அண்ட் இந்தியன் அண்ட் ஒரு பார், which is about, இது எல்லாமே அபவுட் டு பி லான்ச்ட், இந்த speciality and bar. And swimming pool இருக்குது, ஜிம் அண்ட் ஸ்பா இருக்குது. ஸோ ஏன் கோயம்புத்தூர் சூஸ் பண்ணோன்னா, இது வெறும் ரொம்ப அப்கமிங் சிட்டி. நிறைய ஐடி டெவலப்மெண்ட் இருக்குது, நிறைய ஐடி பார்க்ஸ் இருக்குது. நிறைய people are preferring to move to Coimbatore. So we also very excited மெர்லிஸ் brand வந்து கோயம்புத்தூருக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு. The whole எங்களோட ஃபிலாசபி வந்து to bring happiness and merriness and blissfulness to the guest. நாங்கள் பிலீவ் பண்ணுறது இந்த இடம் நிறைய ஈவெண்ட் ஸ்பேஸ், பெரிய வெட்டிங்ஸ், ஒரு கெட் டுகெதர்ஸ் இருக்கிறதுனால ஒரு வெரி பாசிட்டிவ் பிளேஸாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் எங்கள் ஸ்டாஃப் வந்தும் நாங்கள் we are training her so that we want to pass on that positivity and கெஸ்ட்டை வந்து எப்போவே ஹாப்பியாக வச்சுக்கணும் தான் is our service philosophy. So we really look forward for this hotel in Coimbatore and we look forward for all your support. Thank you.